அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் கந்தர்வன் அவர்கள் எழுதிய சாசனம் என்கிற சிறுகதைத்தான் உங்களுக்கு வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். சாசனம் சிறுகதை. அப்பா வெளியூருக்கு போகையில் வண்டிக்குள் யார் பேச்சு கொடுத்தாலும் எவ்வளவு முக்கியமாக அது இருந்தாலும் தலையை வெளியே நீட்டி அந்த புளிய மரத்தை ஒரு தடவை பார்த்து கொள்வார். ஊர்கோடியில் குறவர் குடிசைகளுக்கு மத்தியில் பிரம்மாண்டமான மரம் அது. அடியில் பன்றிகள் அடைந்து உரம் கொடுக்க ஊர்புறாவிலும் உள்ள மரங்களில் செழித்து கொளித்து நிற்கும் அது அப்பாவுக்கு சொந்தமான மரம். ஒரு செவ்வக வாக்கில் ஐந்து மைல் விஸ்தீரணத்தில் ஆறு சின்ன கிராமங்களிலும் இந்த தாய் கிராமத்திலும் அப்பாவுக்கு நிலங்கள் உண்டு. அத்தனை நஞ்சை புஞ்சை வீடு மரங்களிலும் அப்பாவுக்கு ரொம்ப பிடித்தமானது இந்த புளிய மரம்தான். வெகு தூரத்திலிருந்து பார்த்தால் ஒரு குன்று பச்சையாய் நிற்பது போல் இருக்கும். அருகில் வந்து அண்ணாந்து பார்த்தால் ஆயிரம் கிளையோடு அடர்ந்து அந்த மரத்திற்குள் ஒரு தோப்பு அசைந்தாடுவது போல் இருக்கும். எண்ணெய் பூசியது போல வலுவலு என்றிருக்கும் சிமெண்ட் திண்ணையில் பகல் பூராவும் அப்பா உட்கார்ந்திருப்பார். நாலு பண்ணை ஆட்களுக்கும் அஞ்சு கிராமத்து குத்தகைக்காரர்களுக்கும் உட்கார்ந்த இடத்திலிருந்தே உத்தரவுகள் போகும். எப்போதாவது பர்மா குடையை விரித்து நடப்பார். ஒரு நாளைக்கு இத்தனை தடவை என்று எண்ணி விடலாம் இறங்கி நடப்பதை. அப்பா நடந்திருக்க வேண்டிய நடையெல்லாம் தாத்தா நடந்திருந்தார். சமஸ்தானத்தில் தாத்தா இந்த பிரதேசத்தின் பேஸ்கார். மகாராஜா இந்த பக்கமாய் ஒரு முறை திக் விஜயம் செய்தபோது தாத்தா ஒவ்வொரு வேளை விருந்தையும் ஒரு உற்சவமாய் நடத்தியிருக்கிறார். மகாராஜாவின் நாக்கு அதுவரை அறிந்திராத ருசியும் பண்டமும் விருந்துகளில். பரிவாரங்கள் தங்கள் வயிறுகளை தாங்கள் தூக்கி சுமக்க வேண்டிய நிலை. மரியாதை காட்டி வெகுவாய் பின்னால் வந்து கொண்டிருந்த தாத்தாவை அழைத்து விரலை அவ்வப்போது நீட்டிக்கொண்டே வந்தார் மகாராஜா. பின்னால் அந்த நிலங்களெல்லாம் தாத்தாவுக்கு சாசனமாய் வந்தன. தாத்தா அரண்மனைக்கு போய் சாசனங்களையும் பட்டயங்களையும் வாங்கி வந்த நாளிலிருந்து எட்டு நாட்களுக்குள் இருபத்தோரு கிராமங்களில் ஆட்களை திரட்டினார். தங்களுடையது என்று எண்ணி உழுது கொண்டிருந்த குடியானவர்களை நிலங்களிலிருந்தும் ஊர்களிலிருந்தும் மகாராஜாவின் சாசனங்களை காட்டி விரட்டினார். அடிதடிகளும் நாலு கொலைகளும் நடந்ததாக பேச்சுண்டு. தாத்தா வீட்டிலிருந்து எப்போது புறப்பட்டு போனார், எந்த ஊரில் யார் வீட்டில் இருக்கிறார், ராத்திரி எத்தனை மணிக்கு வருவார் என்பதெல்லாம் வீட்டில் யாருக்கும் தெரியாது. உள்ளூரில் தான் தங்கியிருக்கிறார் ஒரு வீட்டில் என்பது போல நக்கலாக ஒருவர் சொல்ல, அதெல்லாம் இல்லை, சிறைக்குளமோ பன்னந்தையோ கீரந்தையோ எங்கேயே இருக்காகன்னு யாரு கண்டா என்று அழுத்தமாக அடுத்தால் பேசிவிடும். சில சமயம் விடியற்காலைகளில் சிவந்த கண்களோடு வந்து சேர்வாராம். வந்ததும் பரபரவென்று வீட்டு ஆட்கள் ஒரு அண்டா நிறைய தண்ணீரை கொண்டு வந்து வாசலில் வைப்பார்கள். குளிர குளிர குளித்து வேட்டி துண்டை நனைத்து போட்டுவிட்டு வீட்டிற்குள் நுழைவாராம்.
தாத்தா கையை பிடித்து கொண்டு அப்பா நடக்கையிலேயே மகாராஜா இந்திய பிரஜையாகிவிட்டார். சாசனங்களையும் பட்டயங்களையும் அப்பா கையில் ஒப்படைத்துவிட்டு தாத்தா ஒரு கிழக்கு காட்டில் எரிந்தபோது முதல் தேர்தல் முடிந்து ஓட்டுகளை எண்ணிக்கொண்டிருந்த நேரம். கிராமங்களில் நீண்டு கிடந்த புஞ்சைகளை அப்பா அந்தந்த கிராமத்து பெருங்குடியானவர்களிடம் வாரத்துக்கு விட்டுவிட்டார். செவற்காட்டு பனைகளை பாட்டத்துக்கு விட்டார். தை மாசில் வீட்டு மச்சிலும் குளுமைகளிலும் பண்டகச்சாலையிலும் நெல்லும் கம்பும் வரகும் கேப்பையும் ஒரு புறமாகவும் மிளகாய், கொத்தமல்லி, நிலக்கடலை, துவரம்பருப்பு, கருப்பட்டி வட்டுகள் என்று மறுபுறமும் குவிந்து கிடக்கும். ஆள்பத்தி அறைக்குள் மட்டும் அப்பா எதையும் வைக்க விட மாட்டார். அப்பாவை தவிர யாரும் அந்த அறைக்குள் நுழைய முடியாது. நாலு ஆள் சேர்ந்தாலும் தூக்க முடியாத மாதிரி ஒரு பெரிய இரும்பு பெட்டி அறையின் கிழக்கு மூலையில் இருக்கிறது. அப்பா உத்திரத்தையோ தூணையோ நிலைப்பாச்சாக கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தால் ஆழமான யோசனையில் இருக்கிறார் என்று அர்த்தம். அது முடிந்ததும் அறைக்குள் நுழைந்து அந்த இரும்பு பெட்டியை திறப்பார். அதற்குள்ளிருந்து பழைய சாசனங்களையும் பட்டயங்களையும் பத்திரங்களையும் பூக்களை எடுப்பது போல் எடுப்பார். மேல் துண்டால் தூசி தட்டுவார். சந்தேகம் தோன்றிய பத்திரத்தை எடுத்து வெளிச்சத்தில் சின்ன சத்தத்தோடு படித்து பார்ப்பார். சில நாட்களில் மனசில் எதையோ தீவிரமாய் நினைத்து கொண்டு குடைந்து குடைந்து அந்த சாசனங்கள் நீங்களாக வேறு எதையோ ஒன்றை தேடுவது போல் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் பெட்டியை திறந்து மூடிவிட்டு திண்ணையில் உட்கார்கையில் அப்போ அப்பா முகத்தில் வேர்வையும் அதிருப்தியும் தெரியும். ஒரு கோடி புளிய மரம் தளதளவென்று நிற்கிறது. அதிலிருந்துதான் வருஷத்திற்குண்டான புளி வருகிறது. ஆனால் ஒப்படைத்து விட்டு போன சாசனங்கள் பத்திரங்கள் எதிலும், ஏன் ஒரு சின்ன துண்டு காகிதத்தில் கூட இந்த மரத்தை பற்றி ஒரு வார்த்தை இல்லை. ஒரு நாள் சுப்பையா மாமா அப்பா பக்கத்தில் வந்து உட்கார்ந்து பேச்சுவாக்கில் வந்து உட்கார்ந்து பேச்சுவாக்கில் மண்டபத்து மல்லி மண்டபத்து புலி ரெண்டுக்கும் சமமா உலகத்துல எங்கேயும் கிடையாது என்று சொல்லிவிட்டார். அப்பா இதை கேட்டதும் அம்மாவை கூப்பிட்டார். அந்த கொரட்டு புளியில கொஞ்சம் கொண்டாந்து மாப்பிள்ளட்ட கொடு என்று சொல்லிவிட்டு, இன்னைக்கு குழம்பு உங்க வீட்டில் இந்த புளியில தான், விடிய வந்து சொல்லுங்க மாப்பிள்ள, மண்டபத்து புளி வசதியா கொரட்டு புளி வசதியான்னு. மறுநாள் சுப்பையா மாமா திண்ணையில் வந்து உட்கார்ந்ததும் சொன்னார், இந்த கொரட்டு புளிக்கு சரியா மண்டபத்து புளி நிற்காது, மதுரை புளியும் நிற்காது. கொரட்டு புளி என்று அப்பா சொல்வது குறவீட்டு புலி என்பதன் சுருக்கம். குறவீடு என்று வருகிற எதையும் வேறு மாதிரி தான் சொல்வார். அப்படி பேசி முடித்தும் எதையோ மறைத்து தப்பித்து விட்ட திருப்தியில் பலர் முன்னணியில் தன்னை மறந்து சந்தோஷப்பட்டு கொள்வார். ஆள்பத்தி அறையின் இரும்பு பெட்டியை திறந்து சாசனங்களையும் பத்திரங்களையும் பார்த்து முடித்த ஒரு சில சமயங்களில் அப்பா திண்ணையிலிருந்து இறங்கி குடையை விரித்தும் விரிக்காமலுமாய் ஓடப்போகிற மரத்தை கயிறு போட்டு கட்டி வைக்கப் போவது போல் ஓடுவார். கொழுந்து விடும் நேரம், பூ பூக்கும் நேரம், பிறை பிறையாய் பிஞ்சு விடும் நேரங்களில் இப்படி போய் மரத்தடியில் நிற்பார்.
ஐயா மகன் வந்திருக்கார் விலகல என்று சத்தம் போட்டு வேடிக்கை பார்க்க வரும் குறவீட்டு பிள்ளைகளை சேரி கிழவர்கள் விரட்டுவார்கள். மரத்தடியில் அடைந்து கிடக்கும் பன்றிகளை விரட்டி மேட்டு பக்கம் கொண்டு போவார்கள். பன்றி கழிவுகளை தள்ளி ஒரு புறமாய் ஒதுக்குவார்கள். மற்ற குடிசைகளிலிருந்து விலகி ஒரு குடிசை மரத்திற்கு வடக்கில் தனியாய் உண்டு. வெளியில் உண்டாகும் சேரி அசுத்தங்களை அந்த குடிசை அருகே வந்து விடாதவாறு சுற்றி ஒரு தீவட்டம் நின்று காப்பது போல் பளிச்சென்றிருக்கும். அப்பாவின் குரலை கேட்டதும் குடிசைக்குள்ளிருந்து ஒரு கிழவி கண்ணில் பூ விழுந்து பார்வை தெரியாமல் கம்பூன்றி வெளியில் வருவாள். குறவர் கூட்டத்திலிருந்து விலகி தனியாய் ஆகாயத்திலிருந்து வந்து பறந்தது போல் கிழவியின் மகள் தாத்தா ஜாடையில் தாத்தா நிறத்தில் வந்து நிற்பாள். அப்பாவுக்கும் அந்த பொம்பளைக்கும் பதினைஞ்சு வயது வித்தியாசம் இருக்கும். சின்னவள். அந்த பொம்பளையும் அவள் புருஷனும் பிள்ளைகளும் குறவர் கூட்டத்திலிருந்து விலகி தனியாய் நிற்பார்கள். கிழவியும் மகளும் அப்பா பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் வாஞ்சையோடு கேட்பார்கள். அப்பா புறப்பட்டு போகும்போது அந்த பொம்பளை அவர் பார்க்கும்படி முன்னே வந்து குப்பை கூளங்களை காலால் தள்ளி வழி செய்வாள். இவர்களில் இந்த செய்கையால் அப்பா தடுமாறி நடப்பார். வீடு வரும்போது மறுபடி முகம் மாறி வந்து சேர்வார். வெகுநேரம் யோசனையில் கிடப்பார். கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு கேட்டுவிடலாம் என்று அப்பாவுக்கு பலமுறை தோன்றியதுண்டு. இந்த மரம் நிற்கும் நிலம் யாருக்கு சொந்தம் என்று அவரிடம் கேட்கலாம். தன் பெயருக்கே ரசீது போடச் சொல்லலாம், வரி கட்டியதாக. ஆனால் மரம் இருக்கும் இடம் நம் பெயர் இல்லை என்று கணக்கு பிள்ளைக்கு நாமே சொல்லிக் கொடுத்தது போல ஆகிவிடும். சொத்து விஷயத்தில் அவசரப்படக்கூடாது, போகிறவரை போக வேண்டும். அப்பா கணக்கு பிள்ளைக்கு சொல்லிவிடும் ஞாபகம் வந்து ஒவ்வொரு முறையும் நிறுத்தி வைத்தது போக அந்த எண்ணத்தையே சில நாளில் மறந்து விட்டார். வருஷா வருஷம் புளியம்பழ உழுக்கல் அப்பா முன்னால் விமர்சையாய் நடக்கிறது. மூட்டை மூட்டையாய் புளி வீட்டு பட்டாளத்துக்கு வருஷத்துக்கு புளியம்பழ உழுக்களுக்கு முதல் நாளே அப்பா ஆள் சொல்லி விடுவார். மறுநாள் காலை அப்பா போகும் முன்னால் பன்றி கழிவுகளை கூட்டி பொட்டலாக்கி வைத்திருப்பார்கள். அப்பா பத்து ஆட்களோடும் ஒரு கட்டு சாக்குகளோடும் வெயில் வந்ததும் வருவார். வருஷா வருஷம் இது ஒரு சடங்கு போல் நடக்கும். உழுக்களுக்கு முன் கிழவியின் மகள் கிழவியின் கையை பிடித்து கொண்டு வந்து மரத்தருகில் நிறுத்துவாள். கிழவி மரத்தை தொடுவாள், தடவுவாள், கும்பிடுவாள். குருட்டு கண்களிலிருந்து தாரை தாரையாய் கண்ணீர் வடியும். மகள் மெல்ல கிழவியை அகற்றி அழைத்து கொண்டு குடிசை பக்கம் போவாள். அப்பா இவையெல்லாம் பார்த்ததும் பார்க்காதது போல் நிற்பார். சீக்கிரமா இந்த சடங்கு நடந்து முடிய வேண்டும் என்பது போல் பொறுமை இழப்பார். இது முடிந்ததும் பலசாலிகளாய் உள்ள எட்டு பேர் திசைக்கு ஒருவராய் ஒரே நேரத்தில் கிளைகளில் ஏறி நின்று மேற்கோப்பை பிடித்து கொண்டு கூத்தாடுவார்கள். பழங்கள் உதிர்த்து சடசடவென சத்தம் கிளப்பும். குற வீடுகளின் சின்ன பிள்ளை எதுவும் பழம் பொறுக்க நடுவில் நுழைந்தால் மண்டையில் அடிக்கும். ஒரு பழமே ரத்தம் கசிய வைத்துவிடும். மொத்த கிளைகளையும் உலுப்பிய பின் அப்பா மரத்தை சுற்றி வந்து மேல் நோக்கி பார்வையிடுவார். ஒரு கிளை விட்டு போயிருந்தாலும் அவர் பார்வைக்கு பட்டுவிடும். எல்லாமும் உலுப்பி முடிந்தவுடன் பத்து பேரும் பழங்களை வாரி கட்டுவார்கள். ஒரு சின்ன குவியலை அப்பா காலாலேயே குவித்து ஒதுக்குவார். அந்த பொம்பளை வந்து அள்ளிக்கொள்ளும்.
அள்ளும்போது அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வடியும். மூட்டைகளை வண்டியில் ஏற்றி வீட்டில் கொண்டு வந்து இறக்குவார்கள். ஒரு வாரம் முற்றத்தில் காயும். அப்புறம் பதினைந்து பேர்கள் பட்டாசாலையில் உட்கார்ந்து உடைப்பார்கள். மறுபடியும் முற்றத்துக்கு போகும். அப்புறம் சால்களில் அடையும். ஒரு வருஷம் உழுக்களின் போது கிழவி மரத்தை தொட்டு அழுது கொண்டிருந்த போது மகள் புருஷன், உங்க ஆத்தாளை இங்கிட்டு கூப்பிடு, அசிங்கமா இருக்கு, ஜனம் பூரா வேடிக்கை பார்க்குது என்று கோபமாய் சொன்னான். அந்த பொம்பளை தயங்கியது. கூட்டிக்கிட்டு வரப்போறே இல்லையாடி என்று எல்லோரும் இருக்க காலால் ஒரு உதை விட்டான். ஓடிப்போய் கிழவியை இழுத்து கொண்டு வந்தாள். அன்று அப்பா காலால் தள்ளி குவித்திருந்த புலிக்கு முன்னால் வந்து அவன், இதையும் அள்ளிக்கிட்டு போயிருங்க என்றான். அவன் கை காலெல்லாம் நடுங்கி கொண்டிருந்தன. அப்பா சற்று கலங்கி போனார். விட்டு கொடுக்காமல் இதையும் அள்ளி கட்டுங்கடா என்று சொல்லிவிட்டு நடந்தார். அன்று ஒரு பழம் விடாமல் வீட்டுக்கு வந்து சேர்ந்தன. அடுத்த வருஷம் வழக்கம் போல் மறுநாள் புளியம்பழம் உழுக்க வரப்போவதாக சொல்லி அனுப்பியிருந்தார் அப்பா. மறுநாள் பத்து பேரோடு மரத்தடிக்கு போகையில் தரையெங்கும் பன்றி கழிவல், எங்கும் அசிங்கமும் நாற்றமும். கயிற்றுக்கட்டில் கிளவி உட்கார்ந்திருந்தாள். யாரோ வம்பாய் உட்கார்த்தி வைத்திருப்பது போல் இருந்தது. அந்த பொம்பளை புருஷனோடும் பிள்ளைகளோடும் நின்றாள். அப்பா அந்த பெண்ணை கடுமையாக பார்த்தார். என்ன இதெல்லாம் என்று அதட்டினார். சொல்லி வைத்தது போல் யாரும் வேலை வெட்டிக்கு போகாமல் குறவிட்ட ஆட்கள் மொத்தமும் கூடியிருந்தது. அந்த பொம்பளை, இனிமேற்பட்டு இந்த மரத்தை நான் தான் உழுக்குவேன், இதுல எனக்கு பாத்தியதை உண்டு என்று பேச துவங்கியது. அப்பாவுக்கு கால் நடுங்கியது, உதடு கோணியது. போதும் போதும், பேச்ச நிறுத்து என்று அதற்கும் அப்பால் அந்த பொம்பளை பேசப்போவதை பதறிப்போய் நிறுத்தினார். கயிற்றுக்கட்டிலின் மேல் அந்த கிழவி நிச்சலனமாய் உட்கார்ந்திருந்தாள். கூட்டி வந்த ஆட்களை திரும்பி அழைத்து கொண்டு தலையை சாய்த்து குனிந்து நடந்து வீடு வந்து சேர்ந்தார். அதற்கப்புறம் அப்பா ஆள்பத்தி அறைக்குள் நுழைந்து பெட்டியை திறந்து சாசனம் எதையும் எடுத்து பார்க்கவே இல்லை. நன்றி, வணக்கம்.